இப்போ சித்தி கறி காய்ச்சி கொண்டு போய், கறி தானே என்ன கறியா சாம்பாரா?
ஓ சாம்பார் சாம்பார்
சாம்பார். இப்போ பருப்பா வந்துட்டு என்ன
பருப்பு அவிஞ்சிட்டு இதுக்கு இப்போ நான் இந்த பூசணிக்காயும் கேரட்டையும் கொட்ட போகிறேன். அதெல்லாம் சேர்ந்து அவிஞ்ச அப்புறம் அதுதான் மற்றது கூட வேணும்.
எல்லாம் வெட்டி ரெடியாக்கியாச்சு என்ன?
எல்லாம் வெட்டி கழுவி ரெடியாக்கி வச்சிருக்குது. இது இப்போ அவிஞ்சு வந்த அப்புறம் தான் அப்புறம் மற்றது போட வேணும்.
வங்காளம் என்ன ரெடியாக்கி வச்சிருக்கிறீங்க மற்றது?
அது தக்காளி பழம், வெங்காயம், பால் இங்கே இருக்கு.
எது தக்காளி பழம்?
ஒன்று போட்டால் காணும்.
ஆ, ஒரு தக்காளி பழம் தான் பட்டி இருக்கிறீங்க.
ஓ மற்ற கரு கருவேப்பிலை ரொம்ப ஓ கழுவி வச்சிருக்கிறேன்.
மேலே அந்த பச்சையாக கிடக்கிறது என்ன? கருவேப்பிலையும் ரம்மையும் போட்டு வச்சிருக்கிறீங்க.
இது பால் தூள், மஞ்சள் தூள், மிளகு தூள், உப்பு எல்லாம் வச்சு கிடக்கு.
பாலெல்லாம் புழிஞ்சு ரெடியாகி கிடக்கு.
இது அவிஞ்ச அப்புறம் தான் அதுக்கு போடணும்.
ஆ,
உள்ளி இடித்து வச்சிருக்கு.
நல்ல ஒரு இது என்ன
ம்
இது என்ன விலைக்கு வேணுங்க?
இது அப்போ அஞ்சூறுரூவாய்க்கு வாங்கினது, இப்போ விலை கூட.
ஒரு ரெண்டு மூணு வருஷம் வருமேன்.
ஓ
மூடி விடணுமா இல்லாட்டி எப்படி அவியுமா?
எப்படி அவியும்? இப்போ குறைச்சி விட்டு நான் அப்போ போட்டுருவோம்.
மண்ணெண்ண அடுப்பில் செய்கிறது சுகம் என்ன?
மண்ணெண்ணெய் அடுப்புனா நான் இருந்து செய்யலாம். கேஸ் இருக்குது, நான் மண்ணெண்ணெய் அடுப்பில் செய்கிறேன்.
அங்கே விறகு அடுப்பும் இருக்குது.
ஐயா
ஏ நல்லா தான் நடக்குது. விறகு வேண்டும்.
இது எங்களை வெளி குசினிக்கு இருந்து செய்கிறேன்.
ம், விறகு முடிஞ்சிட்டுண்டாக்கி.
ம் இதில் இனி பறி பயர் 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 சாட்டுப்படப்போ
என்ன செய்தாய்?
சாம்பார்
நான் இங்கே வா.
நான் நான் ஒன்லி குரல்
கதை என்ன கதை? ஆ, குரல் கதைங்க.
தடிமன்.
ம், அப்போ இன்றைக்கு இந்த கறியெல்லாம் சாப்பிட தனிமையெல்லாம் போகும். நிறைய மரக்கறி போட்டு தான் சித்தி இது செய்கிறா.
அப்ப எனக்கு வேண்டாம்,
போஞ்சி போஞ்சி போ போஞ்சி போடுறேன்னா போஞ்சி இல்லை,
அப்ப எனக்கு வேண்டாம்.
ஏன்
சந்தைக்கே போஞ்சி வேற இல்லை. அந்த
ஆனா இப்ப மரக்கறி எல்லாம் விளைவா பணக்காரி போல இவ்வளோ மரக்கறி போட்டு கறி காய்ச்சறா.
பரங்கு பயங்கர விலை. தக்காளி பழம் ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
நான் தக்காளி பழம் மரம் வைக்க எல்லாரும் சிரிச்ச நீங்கள் என்ன உங்களுக்கு வேணும்.
அது முடிஞ்சது.
கேரட் ஆயிரம் ரூபாய், எல்லாம் ஆயிரம். ஒரு ஒரு மரக்கறிக்கு மேலேயும் காய்ச்சையும் மேலாது.
எல்லாரும் வீட்டு தோட்டத்தை வையுங்க, உங்களுக்கு பஞ்சி.
நானா நான் அதான் ஒரு தக்காளி பழம் தான் எடுத்தேன்.
வீட்டு தோட்டம் வச்சு எத்தனை நாள் ரெண்டு சமைக்கிறது?
அதுதானே.
ஒன்று ரெண்டு சும்மா பிடுங்கி போடலாம்.
இல்லை ருவினா தக்காளி நல்லா காய்ச்சது.
ஏன் உங்களை தக்காளி பழம் எவ்வளவு காய்ச்சது?
இப்போ விலை கூட தக்காளி மேல ஓஞ்சிட்டுது.
ஏன் இப்போ காய்க்கிறது?
இல்லை காய்ச்சி முடிஞ்சுது.
பைதன் என்னென்ன போட்டிருக்கன்னு பார்த்து சொல்லும் பாப்பா.
ம்
முதுக்குள்ள என்னென்ன காய்கறி போட்டிருக்கன்னு சொல்லுங்க.
இப்போ தான் பார்த்து நான் போட.
என்னென்ன?
முதல்ல வந்து பருப்பை அவிய வைக்கணும். வடிகட்டி, வடிகட்டி என்ற என்ன, வடிகட்டி இல்லை, வடிவா
ம் வடிகாட்டிய
அவிய
கழுவி போட்டு அவிய வைக்கணும்.
அதுக்கப்புறம் என்ன போடணும்
இது மஞ்சள் பருப்பா சிவத்த பருப்பு?
மஞ்சள் பருப்பு.
மஞ்சள் பருப்பு. பருப்பு பாத்தியா? எனக்கு ரெண்டு பருப்பு தெரியும்.
எனக்கு தெரியாது. இப்படி சொல்ல சொல்லத்தான் துளசி தெரியாது ஒரு ஆள் என்ன பேசினாரு.
இல்லை
நீ என்ன என்னுடைய பேச்சு கொண்டு வைக்கிறீர்.
அது இல்லை அது உண்மை. துளசி தெரியாம வேற இருப்பினம்மா.
எனக்கு தெரியாது பைசன், நான் என்ன செய்யறது?
ம் இதுல மஞ்சள் பருப்பு டப்புன்னு அவிஞ்சிடும். சிவத்த பருப்பு தான் கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ சில நேரம் அது அவிய மாட்டுது.
பருப்பு என்ன விலை?
பருப்பு நானூறு ரூபாயாகும்.
ஒரு கிலோ
ஸ்ரீலங்காவுல பருப்புண்ட விலை ஃபோர் ஹண்ட்ரட். உங்களோட ஊர்ல பருப்பு என்ன விலைன்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
எல்லா இடத்துலயும் ஸ்ரீலங்கால நானூறுரூவா தான். வேற வேற நாட்டை கேட்குறீங்களா?
வேற வேற நாடு, வெளிநாட்டுல
ஆ வெளிநாடு
வெளிநாட்டுல
எத்தனை யூரோ எத்தனை டாலர் என்று கமெண்ட் பண்ணுங்க.
அங்க பருப்பு மேலே அங்கத்தை காசை பாக்க இங்கே கணக்கு.
இல்ல அங்கത്തെ காசுதான் கூட. ஒரு டாலர் என்றாலே முந்நூறு ரூபா வரும்.
இங்கே முந்நூறுரூவா வந்துடும்.
இங்கே இங்கேதான் அது விலை கூட. அது அவையின் காசு அவைக்கு அங்க மலிவு. ஆனா இங்க கணக்கு பார்க்க அவைக்கு எங்களுக்கு அவைக்கு தான் நட்டம். அவையின் விலை கூட.
உம் இங்க நிறைய இடத்தை இப்ப பட்டாசு வெடிச்சு கொண்டிருக்கேன். ஏன்டா உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் எல்லாம் வந்திருக்கு. அப்ப எல்லா மக்களும் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள். என்ன வைத்தேன்
ம்
மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நீ எலெக்ஷன் போர்ட் போட்டு நீரா முதல்
ஓ
நான் என்ன செய்யாட்டியும் போட் போடுவேன். அது எந்த அது எந்த உரிமை.
எங்க காட்டும் காட்டும் எங்க அழிச்சு போட்டி இருக்குதா?
இங்கே இங்கே இருக்கு.
நான் சாம்பார் செய்ய வரவா?
ஓ
என்ன திடீரென்று ஓமண்டுட்டு இருந்த அதிசயமா?
இல்லை எல்லாம் போட்டு ரெடி. இங்கே பருப்பு ரெடி, எல்லாம் போட்டாச்சு.
ம் இனி எல்லாத்தையும் மறக்க போடுறேன்.
இனி தேங்காய் இனி தேங்காய் பாலையை ஊற்றி அந்த உப்பு மிளகு தூள் எல்லாத்தையும் போட்டுவிட சாம்பார் ரெடி.
உம்
நான் சாம்பார்ன்றா எப்படி சொல்லுங்க நான் வச்சிருப்பேன்.
எல்லாத்தையும் கூட அவிய வச்சுட்டு தண்ணிய போடு.
பருப்புவா சித்தி முதல்ல ஏற்கனவே அவியச்சவா இல்லோ. நான் பருப்போடு சேர்த்து இல்லை மிளகறியை எல்லாத்தையும் முன்னாடியா
உம் அதான்
அது
போட்டுட்டு
சத்து.
அப்ப இல்ல இல்ல அது நான் ஏன் அப்படி போடுறேன்னா சில நேரம் எல்லாம் போடைக்க பருப்பு அவியாது.
டக்காண்டு
இது பருப்பு அவிஞ்சாதான் இது சேரும், கொஞ்சம் தரிப்பா நல்லா வரும். நான் அப்படித்தான்.
சித்திட்ட என்ன ச சமைக்க வேணுமென்று கமெண்ட் பண்ணுங்க மக்களே. என்ன வகையான சாப்பாடு உங்களுக்கு வேணும்?
எல்லா வகையான ச சாப்பா சமையலும் வந்து சித்தி செய்வாங்க.
இல்ல குறிப்பா இப்ப கத்தரிக்காய் பிரட்டல் எல்லாம் சித்தி சூப்பரா செய்யும். அந்த அப்படி அது செய்ய ஸ்ரீலங்கா ஸ்டைல்ல கத்தரிக்காய் பிரட்டல் வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க.
ம். அதாவது இந்த ஊர்ல கொண்டாட்டம்னு சொன்னா சித்தியை வந்து கூப்பிடணும் எல்லாரும் சமைக்கிறதுக்காக.
இல்ல சொந்தத்துக்குள்ளதான்,
அதான் சொந்தத்தான் சொல்றேன் நான். சொந்தத்துக்குள்ள அப்படின்னு என்ன காசுக்கு போயில்ல, அந்த ஊருக்குள்ளே ஏதாவது கொண்டாட்டம் பண்ணா சித்தியை வந்து முதல் நாளே கூப்பிடுவீனம்.
காசுக்கு இல்ல. Very intelligent cook.
ம்.
எங்கட கல்யாணத்துக்கும் நாலாஞ்சடங்குக்கு சித்தி தான் சமைச்சவா.
இல்ல இப்ப நாங்கள் வீடியோ எடுக்க தொடங்கிட்டோம் இல்லை, இனி சித்தியை வந்து யாராவது கொண்டாடுறதுக்கு வாங்க சமைக்கண்டா நாங்களும் போவோம்.
சூப்பர் சூப்பரா இருக்கும், சோக்கா இருக்கும். கல்யாண வீட்டு சாப்பாடு குலசாதமா வேணும்.
எங்களுக்கு ரெண்டு காணொலி வரும், சமையல் காணொலி ஒன்றும் அந்த கொண்டாட்ட காணொலி ஒன்றும்.
என்னது
ஆனா நாங்கள் லீவா நிக்கணுமே, எங்களுக்கு லீவ் வராது.
அதுதான் எங்களுக்கு லீவே இல்ல, எங்க போறது? உம்
நீங்க பகல் முழுக்க இல்லை இரவில செய்யறதுக்கு தானே வாரீங்கள்.
இரவுலாம் நேரம் எங்களுக்கு.
ஒன்லி இரவு காணொளிகள்
ம்
எப்படி இருக்கு இது?
ம் நல்லா இருக்கு.
நைட் பிளாக்
இதை கொஞ்சம்
தான் சொல்றேன். நாங்க நைட் பிளாக் போடுவோம். என்ன
தோசைக்கு எல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறேன்.
அட என்ன இது என்ன கேட்கல, என்ன அன்றைக்கு இரவு சாப்பாடு?
இரவு தோசை சுடப்போம். அதுக்கு தான் இந்த சாம்பார். தோசைக்கு சாம்பார் தான் நல்லா.
ஆ
சம்பளம் செஞ்சா இன்னும் சூப்பர்.
ஓ சாப்பாடு சம்பளம் கொண்டு செய்யலாம்.
வேண்டாம்.
ரெண்டு இதுதானே விடிய செய்வோம் இந்த சம்பளம்.
அன்றைக்கு ஒரு வீடியோன்னு பார்த்தா ரெண்டு வீடியோ. சாம்பாரும் அடுத்த தோசை விடுறதும் எடுக்கலாம்.
என்ன அப்ப ரெண்டையும் ஒண்டா போட மாட்டேங்க.
ஒன்றா போடுறதா?
தோசையும் சாம்பாரும்.
ஆ தோசையும் சாம்பார்.
அது ஒன்றா தானே போடணும்.
ம்.
அப்ப என்ன சாம்பார் தனிய தோசை தனியே போட போறோம்.
ஆனா அந்த வளமை தோசைக்கு சம்பல்லாம் செய்யறவ.
சரி, இங்க சம்பலோட நாங்க சாப்பிடுவோம்.
சாம்பார் தான் நல்லா இருக்கு.
ருபினா தான் இந்த சாம்பார் கேட்கிறது.
சித்தி என்ன அடுப்புல சமைக்கிறா பாத்தீரா? மண்ணெண்ண குக்கர் அவாக்கிதான் விருப்பம்.
ம்
அடுப்புல சமைக்க மாட்டா, கேஸ்லயும் சமைக்க மாட்டா,
ம். பிறகு முடிஞ்சிட்டு பிறகு வேணாதான் பிறகு அதுல பிறகுல சமைக்கிறேன் இருக்கு.
இப்ப என்ன வெக்க காலம், சரியான வெக்க
வெக்கையில இருக்கும்.
ம்.
வெக்க சரியான வெக்க இருக்க இயலாது.
தண்ணி வாதனா
என்னட்ட வேலை சொல்றதா நமக்கு வேலை என்ன
அந்த வேலையா செய்யுங்க உடம்பு.
பாத்தீரா? என்ன நீ இழிவா கதைக்கிறீ?
இல்லை நான் ரோஹினா தண்ணி வாத்து கொண்டு வாங்கன்னு தான் கேட்டேன்.
சரி இது பாரு.
இப்போ நான் தக்காளி பழம் போட போகிறேன்.
ஆ வெங்காயம் போடலையே,
எல்லாம் ஒண்டடியாக போட்டு இந்த தா தாளித்து போடுறேன்னா போடையில நடுகையில் வெண்ணெய் சாப்பாடு. அப்போ எல்லாத்தையும் போட்டு ஒண்டடியாக அவிச்சு போட்டு பால் விட்டுட்டு இறக்க போகிறேன்.
பால் கடைசிலாம் போடுறது என்ன?
ஓ எல்லாம் போட போகிறோம் தூள் எல்லாம்.
மிளகுகள் எல்லாம் இப்போ போடலாமா? எடுப்பு
ம்
ரைட்டு. இப்போ தனி தான். நன்றி.
போய் போய் பசிக்க ஒலிக்கிட்டு
என்ன தோசை சுட என்ன ரெடி பண்ணையில தோசை என்ன பசிக்கும் தான் என்ன ஏறாது.
எனக்கு தோசை இட்லி என்றா பசிக்கும்.
புரியுதா? கையில் இது அப்படியே நீங்களே பிடிச்ச இல்லைங்க
விளங்கு
ஒரு கொஞ்ச நேரம்
உங்களை எல்லாம் வீடியோ எடுக்க வேண்டின கடமை.
அடுத்து ஒன்றும் இல்லை, மஞ்சள் போட போகிறோம்.
சித்தி இப்ப என்ன போறீங்க?
தூள் போட்டுட்டா இது மஞ்சளும் கொஞ்சம் போட்டால் தான்.
வெளிச்சத்தை மறைக்கக்கூடாது. ஒன்று இஞ்சாது அடி அங்காது.
ஆ மஞ்சள் போடுறா இப்ப சித்தி. கொதிச்சு கொண்டிருக்கு பாத்தீங்களா?
ம்
கொதிக்குது கொதிக்குது கொதிக்குது.
இனித்தான் உப்பு போட போகிறோம்.
அடுப்பை காட்டேக்க பிளாஷ் ஆன் பண்ணலாம். சூம் பண்ண தான் பிளாஷ் வரும்.
உப்பு உப்பு போடுறோம்.
இப்ப சித்தி உப்பு போடுறா. ஆனா நல்லா தானே இருக்கு என்ன எங்கட மண் அடுப்பு, அதுல ஒருக்கா சமைக்கணும் சித்தி.
ம் அது பகலில் சமைச்சா நல்லா இருக்கு.
வெக்கையല്ലോ, அதான் நான் அங்கே போயில்லை.
நீங்கள் பகல் இதுலேயும் கொடுமைப்படுத்துறத தான் அங்கேயும் வச்சு கொடுமைப்படுத்த போறீங்க.
அதான் சித்தி எங்க ஐயோ எங்கேடா வந்து சிக்கினேன் கைப்புள்ள என்ன காப்பாத்து.
இப்போ எல்லாருக்கும் ஒரு நாள் லீவ் இருக்கு, உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் லீவ் இருக்கு.
எங்க லீவ் இருக்கு?
ஞாயிறு.
ஞாயிறு அது ஒரு லீவா?
ஓ ஆனால் அவங்களுக்கு தான் லீவ். சமையல் வீட்டுன்றது ஒரு லீவும் இல்லை. இப்போ என்ன மிளகு போடுறீங்க? என்ன
மிளகுத்தூள்
காணுங்க
இப்ப மிளகு தூள் போடுறா.
கிணக்க போட்டால் எனக்கு உரை.
அதுதான். இது பால் விட போகிறேன்னா
இப்ப பால் விட போறா சித்தி. என்ன பால்?
தேங்காய் பால்.
நான் நினைச்சேன் மாட்டு பால்.
ம் இந்த உனக்கு அந்த துளசிக்கு பேச்சு விழுந்து திரும்பியல. உண்மையிலே அவரை கையெடுத்து கும்பிடணும். துளசி தேவி புள்ளி ஒன்று கேட்டால் அது உண்மையான ஒரு கேள்விதான், கேட்கக்கூடிய கேள்விதான்.
ஏ பால் தான் சொன்னவா. அப்ப நான் நினைச்சேன் சில நேரம் எங்க பாலோ இல்லாட்டி மாட்டு பால் அப்படி இருக்கும்னு நினைச்சேன். தேங்காய் பால் சும்மா காமெடிக்கு என்ன தெரியும் தானே.
நீங்கள் ஆமாம் அதான்
பாக்குறாங்க, சிரிக்க வேண்டாமே,
சித்தி கேட்டோம்.
ஒரு கலகலப்பா இருக்கும்.
போஞ்சி போட இல்லை, அது ஒரு மாதிரி இருக்கு. போஞ்சி இல்லை சந்தைக்கு.
போஞ்சி எனக்கு விருப்பம் இல்லை, போடாதது நன்றி. சித்தி என்னவோ செய்யறா, சாப்பிட்டு பாக்குறா. உப்பு போடும், தயவு செய்து
உப்பு கூடிட்டு காணும்.
உப்பு உனக்கு வேணுமெண்டா
தயவு செய்து உப்பு போடும்
இங்க இது இடிச்சு வச்சு போடல.
சொட்டு போட்டுது. ஐயா போறங்க தாங்க தம்பி, அதை தாங்க இஞ்சி உள்ளிய. இப்போ உப்பு சொல்லுவினா உப்பு போட்டிருக்கிறேன் நான் அளவா.
சித்தி, தயவு செய்து உப்பு போடு சித்தி.
எல்லாரும் உப்பு சாப்பிட உனக்கு தேவையண்டா நீ பிறகு போட்டு சாப்பிடு. இங்கே இது உள்ளி, இஞ்சி இஞ்சி போடையில நான் உள்ளிய.
நல்லா ஒல்லி எல்லாம் போட நல்லா வாசம் வருது. ஆ கரைப்பு மில்லையும் போடணும் மணி.
ஓ
பைதன் பேச நீர் ஒரு jaffna cooking என்று ஒரு சேனலை தொடங்கிவிடும். ஏன்னா நல்ல வடிவா இருந்து பாக்குற அம்மான நான் ரெண்டு பேரும் பார்க்க
jaffna cooking.
ருபினா அந்த தண்ணி ஜோக்கு எடுத்தான்.
சோக்கா இருக்கு. இந்த ஆங்கிள் பார்க்க சூப்பரா தானே இருக்கு.
ம்
அந்த ஆசானும் அதை பார்க்கும் மாணவனும்
ம்
நல்லா இருக்கு.
இப்போ நீ இடம் அப்புறம்
இப்ப கருவேப்பம்பில சித்தி போடுறா,
கரப்பு மில்லை ரம்பலை.
பிச்சைல போடணும் சித்தி.
இந்த பிச்சை தான் போடுறோம் கழுவிட்டு பார்க்க உனக்கு தெரியல.
பாத்தீங்களா இன்றைக்கும் எனக்கு பேசுறா
ஆ
தூள் போட போகிறேன். இந்த பெருஞ்சீரகங்களுக்கு ரம்ப இது ஏலக்காய் அதெல்லாம் முடிச்ச தூள் கொஞ்சம் போட்டால் ம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கு.
அப்படியா எல்லாம் கலந்து வச்சிருக்கீங்க.
இறாச்சி எனக்கு.
ரசிச்சாரோ?
அப் அப்போ இறைச்சி சரக்கண்ணி இல்லை, இது அந்த வாசங்கள் போய் இதுகள் போய் எல்லாம் போட்டு இடித்து வச்சிருக்கிறேன். பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், ஏலக்காய், பட்டை எல்லாம் போட்டு பார்த்தீங்களா ஒரு வாசம் ஒன்று வருதில்ல. கிணக்க போட இல்லை
அப்போ இந்த சமையல் நுணுக்கங்கள் எல்லாம் நீங்கள் சொல்லலையே வேறு நாள் என்ன ருவினா?
ம்
இப்போ நாங்கள் எங்களை சமைக்க விட்டால் இதெல்லாம் போட மாட்டோம். தனியாக உப்பு போடுவோம், தூள் போடுவோம், புளி போடுவோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் போட மாட்டோம்.
நான் புளி போட இல்லை. தக்காளி பழம் போட்டபடியாக புளி தேவையில்லை.
நான் பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி புளியும் விட்டுருப்பேன். பழமே சமையல்னா தானே உப்பு புளி தூள் அவ்வளோதானே.
தக்காளி பழம் புளிக்கும் தானே.
அம்மா நல்ல ஒரு தம்ப்நெயில் கிடைச்சிட்டு போய்
என்ன ஏ ஏன் அம்மா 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 கூட சத்தியம் பண்ணுறீங்க?
நல்ல அது எந்த பேச்சு வழக்கு என்னண்டு மாத்துறது உடனே.
ஆ அப்போ சித்தி நீ சித்தியான என்று சத்தியம் பண்ணணும். சித்தி சித்தி குரணை கப்புறது என்ன சத்தியம் பண்ணி
சித்தியான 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 அந்த போஸ்ல இருக்க இரும்பைதான் பாப்போம்.
இப்படியா?
இந்த அந்த குழம்பு பாரு. ஆ wow, what a nice pose.
என்ன போட வாசம் வரும்?
நான் இந்த ஏலக்காய், பெருஞ்சீரகம், பட்டை எல்லாம் போ இல்லை, அது அதிலெல்லாம் வறுத்து திரித்து வச்சிருக்கிறேன்.
அது கூட போட்டால் உரைக்குமே.
சும்மா ஒரு சின்ன கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும்.
அப்போ இனி அடுத்த வீடியோ ரிவ்யூனா கறிகளுக்கு வாசனை திரவியங்கள் எப்படி தயாரிக்கிறது என்ற என்ற வீடியோ. வாசனை திரவியம்ன்றது என்ன, அந்த இதுகள்லாம் அப்படி இந்த பட்டைகள் இஞ்சிகள் அது எல்லாம் போட்டு எப்படி இடிச்செடுக்கிறாங்க வறுத்தெடுக்கிறாங்கன்ட்டு.
ஏலக்காய் உரைப்பு கணக்க வேணாம்,
இந்த இவங்கட சமையல் பணி வந்து முடிஞ்சு போகக்கூடாது, தொடரணும், நிறைய மக்கள் பார்க்கணும்.
கொஞ்சம் தடிப்பாக இருக்கு, அதான் கொஞ்சம் தண்ணி விடுறேன். எங்களை ருவினாக்கு இந்த மரக்கறிகள் விருப்பம் இல்லை, தண்ணி தான் விருப்பம்.
தண்ணியை கொண்டு தோசையோட தொட்டு தொட்டு சாப்பிடு.
அவிஞ்ச தண்ணி.
அதான் டேஸ்ட். சும்மா ஊத்தி போட்டு தோசையை விட்டு சாப்பிடு, அப்படியே சூப்பரா இருக்கு.
சரி, இது முடிஞ்சு.
முடிஞ்சுதா
ஓ, சாம்பார் முடிஞ்சு.
முடிஞ்சு. ஷு ஷு பாத்தீங்களா, கொதித்து கொண்டிருக்கு சாம்பார்.
சாம்பார்? முடிஞ்சு. அந்த எண்ணெய் பிறக்க வரும்னு சொல்றாருல்லோ,
அதுதான்
அது அப்படியே விட்டா வரும்.
நான் இன்றைக்கு எண்ணெய் ஒன்றும் பாவிக்கல இதுக்கு.
ஆ அப்போ தேவையில்லை. என்ன
ஸ்ரீலங்காவில் இப்போ உப்பே நான் முந்நூறுரூவா
ம்
முந்நூறுவாய்க்கு இருக்குதானே?
முந்நூறுரூவாய்க்கு மேலே பச்சைப்பால்
ஓ, இப்போ ஒரு மீன் பார்த்து நான் பைத்தேன் ஃபேஸ்புக்கில்.
ம் ம்
ஒரு ரெண்டு தேங்காயும் ஒரு உப்பு பேக்கெட்டும் வேண்ட ஆயிரம் ரூபா வேணுமா?
ம் ம்
எப்படி இருக்கு பாத்தியா நிலைமை?
தேங்காயும் உப்பு உப்பு பாக்கெட்டு மட்டும் ஆயிரம் ரூபா வேணும்.
ஆயிரம் ரூபா வேணும், சரிதானே? ஒரு தேங்காய் இருநூற்றி ஐம்பது முந்நூறுரூவா போகுது.
இருநூறு இருநூறுவா இருநூறுவா
ம் உப்பு பேக்கெட் நானூறுரூவா போகுது.
ம்
அப்போ கையும் கணக்கும் சரிதான்.
அப்போ ஒரு நாளுக்கான பட்ஜெட் நாங்கள் போடும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா மூவாயிரம் கிட்ட போடணும் சமையலுக்கு மட்டும்.
ஏன் என்ன ஒரு பேக்கெட் உப்பையும் அள்ளி கொட்டுறீரா கடைக்கு?
ஆயிரம் ரூபா காணா
இல்லை அப்படின்ட்டு இல்லை. இப்போ அரிசி என்ன விலை? ஒரு கிலோ முந்நூறுரூவா. முந்நூறுவானே? முந்நூறுரூவா. மரக்கறிகள்
இருநூற்றி எண்பது இருநூற்றி எண்பது முந்நூறுரூவா தான்.
ம் மரக்கறிகள்ன்ற விலையை பார்த்தாலும் மரக்கறி வந்து முந்நூறுரூவா வேணும். இதே வந்து வேறு மீன் இறைச்சி அப்படி வேணும், இறைச்சி எல்லாம் ஆயிரத்துக்கு மேலே. அதுக்கு தனியாக நான் சொன்ன வேறு பட்ஜெட்டை விட தாண்டும்.
அஞ்சூறுரூவா குறைய மீன் வேண்டியில்ல. அது
ம் மீனண்டா சரி, மீனண்டு பார்ப்போம் நாங்கள்.
இன்றைக்கு ஒரு மீன் தான் அஞ்சூறுரூவாய்க்கு தந்தவன் குமார் எங்களுக்கு, ஒரு சின்ன மீன்.
இதே மரக்கறிக்கு போனால் மரக்கறி என்ன விலை கூட, கத்திரிக்காய் எல்லாம் என்ன விலை போகுது.
ம் கத்தரிக்காய் அறுநூறுவா கிலோ.
அப்போ நான் போட்டால் பட்ஜெட் சரிதானே? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா போட்டுக்கிறோம் குறைஞ்சது
ம்
அப்ப நீங்க அறுபதாயிரம் கொடுக்கணும்.
அறுபதாயிரம் ரூபா கொடுப்போம் நாங்கள்.
ம் ம்
ஆனால் கொடுக்குறோமோ?
இல்ல
உரைக்கிறதுக்கு இந்த பூசணிக்காயை நசிச்சு விட்டால் இனிக்கும்.
ஆ, இதெல்லாம் நோட் பண்ணணும். இப்போ கறி உ- உரைச்சிதுன்னு சொன்னால் பூசணிக்காய் வெட்டி போடலாம்.
பூசணிக்காய் அவிய பொண்ணு தானே, அதை அப்போ நசிச்சு விட்டு அதில் ஒரு இனிப்புத்தன்மை இருக்கு.
ம். மற்ற என்ன, அந்த உப்பு கூடினா உருளைக்கிழங்கு வெட்டி போடுறவ தெரியுமா?
ம்.
அனுபவம் பேசுது போலையா?
இந்த விஷயம் தெரியுமா? உருளைக்கிழங்கு போட்டால் உப்பு எடுக்குமாண்டு.
ஏன் கொண்டு தெரியாது வெந்த என்ன
உப்பை இழுக்கும்.
பிரசாரணம் அது. அது சொல்றது
சரி,
அப்படின்னா
பிரசாரணம்ன்றது என்ன? உ- உருளை உரு உருளை எடுக்குமோ?
உறிஞ்சிரும் அப்பா.
உப்பை இழுக்கும். சரிங்க,
நீ ஏன் சிரிச்சடி ரெண்டுனே விளங்குது. பயோ படிச்சுட்டு இது கூட தெரியாம இவள் என்னத்தா படிச்சு பொய் சொல்லிட்டாலோ தானே யோசிக்கிறேன்.
இல்லை, நான் ஒன்றும் யோசிக்கல.
அப்ப என்ன விளங்கினது உம்முடைய சிரிப்பில்.
சரி பிள்ளை, நான் இதை இறக்க அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் மாக்கரைச்சி தோசை சுடுவோம்.
இப்பயே தோசையை சுடும்.
ம் மா மாக்கரைச்சி.
ஓ
நாங்கள் தோசை சுடுறத புளிம்பா போடுவோம். இது எத்தனை நிமிஷம் வந்துட்டு?
தெரியாது.
சாம்பார் எப்படி செய்வது, அது ஒரு வீடியோ. சரியா? சரி, நாங்கள்.